ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள் மாயம். ஜனாதிபதி அனுர அரசாங்கத்தின் அதிரடி கைது பட்டியலில் தமிழ் தலைவர்களும் அடக்கம். யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு கிடைத்த விமோசனம். பாடசாலைகளில் இவற்றுக்கு இனிமேல் தடை வெளியான அறிவிப்பு. கிளிநொச்சி குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் சிக்கிய கொள்ளையர்கள். இலங்கையில் கடந்த காலங்களில் ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காணாமல் போன வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என கணக்காய்வாளர் நாயகம் டபிள்யூ பி சி விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுர தலைமையிலான புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததை அடுத்து முன்னாள் அமைச்சு செயலாளர்கள் மற்றும் ஜனாதிபதியின் ஆலோசகர்கள் பயன்படுத்திய பல உத்தியோகபூர்வ வாகனங்கள் அண்மையில் காலிமுகத்திடலில் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த பின்னணியில் சுகாதாரம், கல்வி, தபால், நீர்ப்பாசனம், ஜனாதிபதி செயலகம் உள்ளிட்ட பல அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமான ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்த காலங்களில் காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை காணாமல் போனவற்றில் அதிகளவான வாகனங்கள் சுகாதார அமைச்சுக்கு சொந்தமானவை என தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இது தொடர்பாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாகவும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் திணைக்களத்துடன் இணைந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக கணக்காய்வாளர் நாயகம் டபிள்யூ பி சி விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விசாரணையின் பின்னர் காணாமல் போன அரச வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என்றும் கணக்காய்வாளர் நாயகம் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் கைதாகி போகின்றவர்களில் முக்கிய தமிழ் அரசியல்வாதிகளும் உள்ளடங்குவதாகவும் சிவில் சமூக செயற்பாட்டாளரான ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தகவல் வெளியிட்டுள்ளார். முன்னதாக கிழக்கு மாகாண ஆளுநர் உள்ளிட்ட குழுவினர் அடாவடிகளில் ஈடுபட்டமையினை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே ஊழலற்ற மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கு புதிய ஜனாதிபதி கிடைத்தமை அதிர்ஷ்டமானதென வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநராக தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட நாகலிங்கம் வேதநாயகன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தற்போது கிடைத்துள்ள ஜனாதிபதியால் நாம் எவருக்கும் பயப்படாது மக்களுக்கான சேவைகளை முன்னெடுத்து செல்ல முடியும். அவர் ஜனாதிபதியாக வந்ததால் மாத்திரமே நான் பதவியை பெற்றுக் கொள்கின்றேன். அத்துடன் வேறொருவர் எனக்கு பதவியை தந்திருந்தாலும் நான் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கவும் மாட்டேன் எனவும் புதிய வடக்கு ஆளுநர் தெரிவித்துள்ளார். அதேவேளை முன்னதாக யாழ் மாவட்ட செயலாளராக இருந்த வேதநாயகன் அரசியல் பழிவாங்கல் காரணமாக ஓய்வு பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை கூடம் நேற்று முதல் இயங்க ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக சத்திர சிகிச்சை கூடம் கட்டடம் மற்றும் விபத்து தீவிர சிகிச்சை பிரிவு கட்டடம் ஆகியன நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. எனினும் ஆளணி பற்றாக்குறை, வளப்பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் வருடக்கணக்கில் சத்திர சிகிச்சை கூடத்தை இயங்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் அண்மையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம் பூதாகரமாக வெடித்திருந்த நிலையில் புதிய வைத்திய அத்தியட்சர் வைத்தியர் ரஜீப் சத்திர சிகிச்சை பிரிவை இயக்க நடவடிக்கை எடுத்துள்ளார். சத்திர சிகிச்சை நிபுணர் பேராசிரியர் ரவிராஜ், மகப்பேற்று நிபுணர் ஸ்ரீ சுபாஸ்கரன் உள்ளிட்டோர் அடங்கிய மருத்துவ குழுவினர் சத்திர சிகிச்சை கூடத்தை வெற்றிகரமாக ஆரம்பித்து வைத்துள்ளனர். ஆரம்ப தினமான நேற்று கேர்னியா நோயாளிகளுக்கான சத்திர சிகிச்சை, இரு சிசேரியன் சத்திர சிகிச்சைகள், மேலும் நான்கு சிறிய சத்திர சிகிச்சைகள் ஆகியன வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவு ஆரம்பிக்கப்பட்டதன் பயனாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக நோயாளர்களை அனுப்பும் நிலைமை வெகுவாக குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பாடசாலைகளில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பல்வேறு நிகழ்வுகளின் போது பெற்றோர்களிடம் பணம் வசூலிக்க கூடாது என கல்வி விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு அறிவித்துள்ளது. பாடசாலைகளில் சிறுவர் தினம், ஆசிரியர் தினம் உள்ளிட்ட பல்வேறு விழாக்களை கொண்டாட பெற்றோர்களிடம் பணம் வசூலிப்பதாக பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அமைச்சின் செயலாளர் ஜே எம் திலக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதனால் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதுடன் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ளதாகவும் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பாடசாலைகளில் இவ்வாறான பிரச்சினைகள் ஏற்படாதவாறு அதிபர்கள் உறுதியளிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி இதுபோன்ற நிகழ்வுகளை நடாத்துவதற்கு பெற்றோரிடம் பணம் வசூலிக்க கூடாது என மாகாண கல்வி செயலாளர்கள், மாகாண கல்வி பணிப்பாளர்கள், பிராந்திய கல்வி பணிப்பாளர்கள், கோட்ட பணிப்பாளர்கள், அரசாங்க அதிபர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் மற்றும் அதிபர்களுக்கு கடிதம் மூலம் செயலாளர் மேலும் அறிவித்துள்ளார். கிளிநொச்சி குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பொன்றில் பல்வேறு கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சுற்றி வளைப்பானது கிளிநொச்சி, ராமநாதபுரம், புதுக்குடியிருப்பு, ஒட்டிசுட்டான், முள்ளியவளை, நெடுங்கேணி ஆகிய காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவங்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த வகையில் மூன்று மோட்டார் சைக்கிள்களுடன் யாழ்ப்பாணம், ஒட்டிசுட்டான் மற்றும் திருவையாறு ஆகிய பிரதேசங்களில் இருந்து கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்பட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டதோடு சுமார் இருபத்தெட்டு லட்சம் பெறுமதியான நகைகள், வங்கிகள், அடைவு வைக்கும் கடைகள் போன்றவற்றிற்கு அடகு வைக்கப்பட்டுள்ளதும் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட நபர்களும் மீட்கப்பட்ட நகைகள் மற்றும் வாகனங்களும் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.